இந்தியன் வங்கியின் அடமான சொத்து கண்காட்சி பாளையங்கோட்டையில் இன்று துவங்கியது. நெல்லை மண்டல இந்தியன் பேங்க் சார்பில் அடமான சொத்துக்களின் மின்னணு ஏல விற்பனை மற்றும் கண்காட்சி நெல்லை புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள சுந்தரி மகாலில் இன்று துவங்கியது. இந்த கண்காட்சி காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெறுகிறது. கண்காட்சியினை இந்தியன் வங்கி திருநெல்வேலி மண்டல மேலாளர் ஜெயபாண்டியன், துணை மண்டல மேலாளர் தண்டபாணி ஆகியோர் துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இந்தியன் பேங்க் கையகப்படுத்திய நூற்றுக்கும் மேற்பட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. கண்காட்சியில் இந்தியன் வங்கி திருநெல்வேலி மண்டல தலைமை மேலாளர் பொன்னம்மாள், பேங்க் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று பயனடையும்படி திருநெல்வேலி மண்டல மேலாளர் ஜெயபாண்டியன் கேட்டுக்கொண்டார். மேலும் விவரங்கள் அறிய விரும்புபவர்கள் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஐந்து ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஆகிய அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வழிகாட்டுதலின்படி இன்று எங்களது எஃப்ஜிஎம் ஆஃபீஸின் கீழுள்ள பத்து மண்டலங்களிலும் நடைபெற்று வருகிறது. இது திருநெல்வேலி மண்டலம் இல்லாமல் மற்றும் மதுரை, காரைக்குடி, திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், தருமபுரி போன்ற மண்டலங்களில் உள்ள சொத்துக்களின் விவரங்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இன்றும் நாளையும் இந்த கண்காட்சி இங்கு நடைபெற உள்ளது. இதில் நமது இந்தியன் வங்கியுடைய கிளை மேலாளர்கள் மற்றும் இங்குள்ள நம்முடைய ரெக்கவரி ஏஜெண்டுகள் அனைவரும் இங்கே இந்த விவரங்களை தருவதற்கு ரெடியாக உள்ளனர். இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்கள் பயன்பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இதில் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்?
அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த சொத்துக்கள் வந்து ஒரே இடத்துல வந்து அவங்க டிஸ்பிளே பார்க்கலாம். அதோட ரேட்டு, அது வந்து அதோட விவரங்கள். இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த கியூஆர் கோடும் போட்டிருக்கோம். இந்த கியூஆர் கோடில் வந்து சொத்துக்களோட விவரங்கள் மட்டும் இல்லாமல் அதோட ஃபோட்டோக்கள், அதோட வீடியோக்கள் எல்லாமே இருக்குது. மேலும் அவங்களுக்கு ஏதாவது விவரம் வேணும் அப்படின்னா நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார், நம்ம மண்டலத்தில் எவ்வளோ சொத்துக்கள் எப்படி இருக்கும்?
நம்ம மண்டலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சொத்துக்களை வந்து நம்ம கண்காட்சிப்படுத்தியிருக்கோம். மொத்தம் பத்து மண்டலங்களிலையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு சொத்துக்களை வந்து இந்த கண்காட்சியில் வந்து இடம்பெறும்.
எவ்வளோ அமௌண்ட் வரும்?
நம்ம மண்டலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி மதிப்புள்ள சொத்தும், மொத்த இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள சொத்தும் இந்த கண்காட்சியில் இடம்பெறும்.
சரி.
நன்றி.